Hey guys, welcome சேவல் மற்றும் காளைகளின் காதலன் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருச்சி அல்லிதுறை சாந்தபுரம் சிட்டுக்குருவி இவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிறந்த நாள். இவரோட பிறந்த நாளை பார்த்தீங்கன்னா அவங்க நண்பர்கள் அனைவர்களும் சேர்ந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கேக்லாம் கட் பண்ணி வேறு லெவலில் கொண்டாடி இருக்காங்க. அனைத்து ஜல்லிக்கட்டு உறவுகள் சார்பாகவும் சிட்டுக்குருவிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இனி இவர் போகக்கூடிய களங்கள் அனைத்து களங்களும் வெற்றி பெறுவதற்கும் வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்துக்கள் கூற விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்கன்னா அந்த காளைக்கு பாருங்கள் பிறந்தநாள்லாம் கொண்டாடுறாங்க. இது மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் தான் நடக்கும். இதெல்லாம் பீட்டாக்கிற பைபிளை பார்த்தானா கூட பரவாயில்ல.